அனைவருக்கும் வணக்கம். Welcome back to pieces of cinema. So இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்னூட்ஸ் பற்றி. ஸோ ஸ்னூட்டில் நரேட்டிவ் ஸ்பேஸில் நம்ம இது எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பேசிக்காக அந்த ஸ்னூட்ஸ் பற்றி பேசிடுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ இது வந்து ஒரு நார்மல் ஸ்னூட், இது ஒரு optical snoot. So normal snoot use பண்ணி நம்ம லைட் ஃபிக்சரில் ஃபிக்ஸ் பண்ணும்போது இது ஒரு சர்டைன் ஆங்கிளில் வந்து லைட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணி த்ரோ பண்ணும். இதோட பர்பஸும் அதே தான். பட் optical snoot use பண்ணும்போது இந்த லைட்டை வந்து நீங்கள் ஃபோக்கஸும் டீஃபோக்கஸும் பண்ண முடியும். இந்த optical ஸ்னூட்டையும் இந்த ஸ்னூட்டையும் யூஸ் பண்ணி ஒரு சில வீடியோஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நரேட்டிவ் ஸ்பேஸில் இதை வந்து நீங்கள் எப்படி க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ஃப்ரேம் இந்த மாதிரி இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்குது, நான் இருக்கேன், பேக்ரவுண்ட் இருக்குது. பேக்ரவுண்ட் வந்து இப்போ ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது, ரைட்? ஸோ இது வந்து சினிமாட்டிக்காவோ சினிமாட்டிக்னு சொல்ல முடியாது, பட் இதில் வந்து ஒரு ஷேடோவோ ஒரு கான்ட்ராஸ்ட்டோ வந்து இல்லை. So one side of my face பார்த்திங்கன்னா ஒரு ஷேடோஸ் இருக்குது. பட் அது வந்து இது ஒரு பெட்டரான ஃப்ரேமா இல்லைன்னா ஒரு ஏஸ்தட்டிக்கான ஃப்ரேமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இல்லை. ஸோ இதை வந்து நம்ம எப்படி பெட்டர் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ இந்த optical snoot use பண்ணி நான் இப்போ லைட் பண்ணி காமிக்கிறேன். இந்த விண்டோ கிரில்லோட ஷேட்டை வந்து நம்ம இங்கே கொண்டு வர டைப் பண்ண போகிறோம். இது கொண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன டெப்த் இருக்கும். ஸோ அதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த லைட்டையும் இந்த optical ஸ்னூட்டையும் ஃபிக்ஸ் பண்ணோம். இப்போ நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணும்போது பேக்ரவுண்டில் வந்து இப்போ லைட் வந்து ஃபார்ம் ஆகும். அது வந்து ஒரு சர்க்குலர் ஃப்ரேமில் இருக்கும். ஸோ நீங்களே பார்க்கலாம். ஸோ நான் ஜூம் அவுட் பண்ணி காமிக்கிறேன். ரைட், ஒரு சர்க்குலர் ஃப்ரேமில் இருக்குது. ஓகே, இப்போது இது கூட நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கோபோ இருக்குது. ஸோ கோபோ அப்படின்னா என்னென்னா ஷேடோ ஷேட்ஸ் வந்து உங்களுக்கு இதை வச்சு க்ரியேட் பண்ணலாம். ஸோ இதையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இங்கே இருக்கிற கிரில்லோட ஷேடோ வந்து இந்த செவரில் வந்து விழுற மாதிரி நம்ம செட் பண்ணலாம். ரைட், இப்போ ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. ஸோ ரெண்டு விஷயம் இப்போ நடந்திருக்கு. ஒன்று, இந்த லைட்டு பேக்ரவுண்டில் த்ரோ ஆகுது. ஸோ பேக்ரவுண்ட் இருக்குது. பட் இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா இதோட ஆங்கிள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லைட்டாக டுவர்ட்ஸ் the camera இருக்கிறதுனால இந்த ஷேடோஸ் வந்து என் மேலேயும் காஸ்ட் ஆகுது. ரைட், ஸோ இதையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் அதோட ஆங்கிள் மாற்றி வச்சோன்னா இதையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும். நான் அதையும் மாற்றி காமிக்கிறேன். ஓகே, இப்போது லைட் பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் ஆங்கிளுக்கு வந்து நான் மூவ் பண்ணியிருக்கேன். இப்போது அதனால் வந்து என் மேலே லைட் ஷேடோ வந்து வருது, பட் இந்த இடத்துல மட்டும்தான் வந்து அது வருது. இன்னொன்று வந்து ஷேடோஸ் வந்து என் மேலே ஸ்ட்ரைட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகலை. ஸோ இப்போ பார்க்கும்போது நேச்சுரலாக லைட் வந்து இங்கேருந்து வர மாதிரி இருக்குது. பட் கொஞ்சம் சேஞ்ச் நான் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா ஈவினிங் சன்லைட் வந்து இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லோ கலரில் வந்து இதோட கெல்வின் ரேட்டை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த கோபோ பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன்ஸாக இருக்கிற ஒரு கோபோ. ஸோ அதை யூஸ் பண்ணுறதுனால என்ன இருக்குன்னா, இப்போது இங்கே இருந்து ஸோ இந்த கிரில்லில் இருக்கிற லைட்ஸ் ஷேடோ வந்து இங்கே வரா மாதிரி பண்ணியிருக்கோம். பட் எக்ஸாக்டாக வந்து அதே பேட்டர்னில் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா வந்து இதோட நம்பர் ஆஃப் கிரில்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, பட் இங்கே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கல் சினாரியோஸில் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கோபோ ரெடி பண்ணிக்கலாம். பட் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இந்த கோபோ யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் உங்களுக்கு ஒரு டெப்த்தோ இல்லை ஒரு ஷேடோ க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆப்டிக்கல் ஸ்னூட்ஸு இல்லைன்னா ஸ்னூட் ப்ளஸ் இந்த கோபோஸ் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களால் அந்த எஃபெக்ட் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இப்போ இது யூஸ் பண்ணுறதுல ஒரு விஷயம் பார்க்குறோம். என்னென்னா, இப்போ இந்த optical snoot use பண்ணி கெல்வின் ரேட் வந்து நான் இப்போது ஈவினிங் சன்லைட் வந்து வரா மாதிரி வச்சுருக்கேன். ஸோ ஒரு 3200 கெல்வினில் இருக்குது. அதனால் இங்கே இருக்கிற லைட் பார்த்தீங்கன்னா அது எல்லோவில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. பட் இங்கே இருக்கிற லைட் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் இருக்குது. ஸோ க்ரியேட்டிவாக நீங்கள் எப்படி வேணாலும் அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் இருக்கணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். பட் நரேட்டிவ் ஸ்பேஸில் அந்த கதைக்கு இல்லைனா அந்த செட்டப்புக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த கோபோஸ் வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். இந்த லைட் மாடிஃபைஸும் யூஸ் பண்ணலாம். ஸோ ஆப்டிக்கல் ஸ்னூட்டில் இன்னொரு விஷயம் பேசணும். இது வந்து நீங்கள் ஃபோக்கஸ், டீப் ஃபோக்கஸ் ரெண்டுமே பண்ண முடியும். ஸோ இப்போது வந்து இது நான் லைட் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் வச்சுருக்கேன். இப்போ நான் ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பண்ணும்போது என்ன ஆகும்னா இது வந்து ஒரு ஷார்ப்பான ஷேடோ கிடைக்கும். ஓகே, இப்போது இந்த ஃபிக்சர் பார்க்கும்போது தெரியும், நான் இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஃபோக்கஸ் பண்ணதுனால என்ன இருக்குன்னா ஷேடோவில் வந்து எவ்வளோ ஷார்ப்னஸ் தெரியுதுன்னு பாருங்கள். ரைட், இது one of the ways. So நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணலாம். இது எந்த மாதிரி நேரம்னா, இன்கேஸ் வந்து க்ளௌடியான ஒரு என்வாயன்மெண்ட்டில் வந்து சப்ஜெக்ட் இல்லை அப்படின்னும் போது ஸோ லைட்டோட இன்டென்சிட்டி அதிகமாக இருக்கும். ப்ளஸ் அதுலேருந்து வர லைட்டோட ஷேடோஸ் பார்த்திங்கன்னா இன்னும் டார்க்காக வரும். ஸோ அந்த மாதிரி கேசஸில் நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது இந்த ஃபோக்கஸ் டீஃபோக்கஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ ஃபுல்லாக வந்து டீஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டீஃபோக்கஸ் பண்ணதில் உங்களோட ஷேடோஸ் பார்க்கலாம். இதோட ஷேடோவோட இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் இருக்குது. ஸோ என்வாயன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி க்ரியேட்டிவாக வந்து நீங்கள் அதை மாற்றி யூஸ் பண்ணலாம். film மேக்கிங்னு பொறுத்த வரைக்கும் எதுவுமே நேச்சுரல் கிடையாது. நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் லைட்ஸ் யூஸ் பண்ணி தான் வந்து அந்த நேச்சுரல் என்வாயன்மெண்ட்டை க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் இருக்கிற ஃப்ரேம் அவைலபிள் லைட்டில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத விட இந்த மாதிரி லைட்ஸும் இந்த மாடிஃபைஸும் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட film பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று, இதை நம்ம எவ்வளோ நேச்சுரலாக காமிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஃப்ரேம் வந்து கன்வின்சிங்காக இருக்கும், பார்க்க வந்து அது ஒரு ஃபிலிமிக்காக ஒரு சினிமேட்டிக்காக இருக்கும். க்ளௌடியான என்வாயன்மெண்ட் இருக்கும்போது ஷேடோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்காது. அந்த கேசஸில் நீங்கள் அதை ரிப்ளிகேட் பண்ண போகிறோம் நம்ம இந்த optical snoot use பண்ணி, லைட் யூஸ் பண்ணி. ஸோ அப்போ பண்ணும்போது இந்த டீஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அது வந்து என்வாயன்மெண்ட் ஹார்ஷாக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஷேடோஸ் வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ இதுவும் வந்து இதோட one of the uses. So நீங்கள் ஃபோக்கஸ் டீஃபோக்கஸ் பண்ணுறதுல என்வாயன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த ஸ்னூட்ஸ் யூஸ் பண்ணி மேட்ச் பண்ணலாம். இதை நீங்கள் எவ்வளோ க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு film எஸ்தட்டிக் வந்து நல்லாயிருக்கும். நேச்சுரலாக நம்ம அவைலபிள் லைட்டில் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் நம்ம ஆர்டிஃபிஷியல் லைட்ஸ் யூஸ் பண்ணுறோம். film பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ஆர்டிஃபிஷியல் லைட் எவ்வளோ க்ரியேட்டிவாக எவ்வளோ பிலீவபிளாக நீங்கள் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களோட சவுண்ட் நாலேஜ் வந்து அதில் வந்து தெரிய வரும். ஒரு சினிமாட்டோகிராஃபராக இருக்கீங்கன்னா இந்த டூல்ஸ் வந்து சஜஸ்டிவாக நான் சொல்கிறேன், நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து விட மாட்டீங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து அதோட ஏஸ்தட்டிக் வந்து நல்லா புரிய ஆரம்பிக்கும். இன்னும் பெட்டரான இமேஜஸ் வந்து க்ரியேட் பண்ண முடியும். இல்லைனா நரேட்டிவ் ஸ்பேஸில் உங்களுக்கு எக்ஸாக்டான ஒரு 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 சில விஷயம் நம்ம ரிப்ளிகேட் பண்ணோம் அப்படின்னா அதுவும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணும்போது அது நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு ஆர்ஜிபி லைட்ஸ் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ஜிபி லைட்ஸ் யூஸ் பண்ணும்போது இதோட கலர் டெம்பரேச்சர்ஸ் வந்து மாற்ற முடியும். ஸோ நான் இப்போ 2-3 கலர் டெம்பரேச்சர் மாற்றி வேறு ஒரு செட்டப்பில் ஒரு சில வீடியோஸ் எடுத்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து காமிக்கிறேன். ஸோ இந்த கோபோவும் இந்த optical snoot கோபோஸ் இதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ்லாம் வந்து உங்களால் ஈஸியாக ரிப்ளிகேட் பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோ க்ரியேட்டிவாக நீங்கள் ஷேடோஸையும் ஹைலைட்ஸையும் வந்து உங்கள் ஃப்ரேமில் நீங்கள் க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி டூல்ஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. ஸோ அதனால் சஜஸ்டிவாக நீங்கள் அதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.